சுயசார்பற்ற அமைப்பாக இயங்கி இருக்க வேண்டும் தானே. அப்ப இப்போ என்னவாகுதுன்னா, ஜனநாயக கட்டமைப்பு என்று சொல்லிக் கொண்டிருக்கிற இந்தியாவில் இவ்வளவு பெரிய ஜனநாயக விரோத போக்கு நடந்திருக்கிறது. இதற்கு முழு முதல் காரணமாக தேர்தல் ஆணையம் இருக்கிறது என்கிற செய்தி உலக நாடுகளை எட்டிவிட்டதாகத்தான் நான் கருதுகிறேன். இந்தியா மட்டுமல்ல, தேர்தலிலே வெற்றி பெறலையாம்ல மோடி, தோல்வி அடைந்தவரைத்தான் தேர்தல் ஆணையம் கொண்டு வந்து மீண்டும் அரியணை ஏற்றி இருக்கிறது. தேர்தல் ஆணையம் தன்னுடைய ராஜ விசுவாசத்தை மோடிக்கு காட்டி இருக்கிறது என்கிற அந்த எண்ணப்பாடு இப்போது எல்லோருக்கும் வந்திருக்கிறது. எனவே ஆட்சி மாற்றத்துக்கான அறிகுறிகள் தென்பட துவங்கிவிட்டன என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஒரு பக்கத்திலே
இல்ல, என்ன திட்டம், என்ன திட்டம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இது வரைக்கும் அணுகுண்டுன்னு சொல்றாரு, இப்போ நைட்ரஜன் குண்டு ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு புசுகமா பேசுறாரு. 6 மாசத்துல ஆட்சி கவிழ்னு இவர் ஒரு புறம் சொல்றாரு. என்ன திட்டங்கள் வச்சிருக்கிறாங்க?
சார், ஒரு திட்டம் என்னங்கிறது உங்களுடைய கேள்வி.